கந்தனுக்கு அரோகரா, கலெக்ஷனுக்கு பிரபாகரா பிரபாகரா, கள்ளுக்கு ஊர் ஊரா, கள்ளுக்கு ஊர் ஊரா அலைகிறவன் யாரு? அண்ணன் சீமான், மதிப்பு மிகு சீமான், மான மிகு சீமான், மாமா சீமான். ஏன் இது தாமா வருதா வரலையா? மாமா சீமான்ங்கிறது தானா வருதா வரலையா? எங்கள் அண்ணன் கந்தனுக்கு அரோகரா போடுவான், கலெக்ஷனுக்கு பிரபாகரா போடுதான். இப்போ பாருங்க, இதில் என்ன விஷயம்னா, கள்ளுக்கு ஊர் ஊராக போகிறான், அதுவும் மரம் ஏற தூத்துக்குடி போகிறான், தூத்துக்குடி பகுதிக்கு போகிறான் ஐயா. அப்போ நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு நண்பர் தம்பி, ஆமாம், துவக்கு துவக்கு நண்பர் துவக்கு, நம்மளை கமெண்ட்டில் ஏதாவது ப சொன்னால் அவங்களுக்கு பதில் நம்ம சொல்லுறது நம்ம கடமை. துவக்கு சொல்லியிருக்காரு, அடக்கிருக்குன்னுட்டு. அண்ணனே இந்த நாட்டுக்கு கருக்கு கருக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன கிறுக்கு அப்படின்னு சொல்லியிருக்க. அதில் ஒன்றும் குற்றம் இருக்குப்பா தம்பி, ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்ல வந்தாலும் அதில் குற்றம் இருக்குது, எழுத்துப்பிழை இருக்கிறது. அந்த கிறுக்கு இருக்குல்ல, அதுக்கு வந்து அந்த குற்றம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ர அந்த ரூ போடணும். என்ன ம் நல்லா படிச்சுக்கோ, நல்லா தமிழ் படிச்சுக்கோ. அப்புறம் அண்ணனுக்கு தெரிஞ்சா, நம்ம முன்ன சீமானுக்கு தெரிஞ்சா கோபப்படுவார் இல்லை, கொந்தளிச்சு விடுவார் இல்லை. ஏற்கனவே அவர் கொந்தளிப்பில் இருக்காரு. என்ன கொந்தளிப்பில் இருக்காருன்னா, அதாவது சரியான கலெக்ஷன் அண்ணனுக்கு போய் சேரல. ஐயா எடப்பாடிக்கார்கிட்ட இருந்து கலெக்ஷன் இந்த மாத கலெக்ஷன் போய் சேரல போல. என் வீட்டு வாடகை கொடுக்கணும், எவ்வளவு வேலை இருக்குது, என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. ம் பாடிகார்டு பத்து பதினஞ்சு பேர் இருக்கான், அவனுக்கு சாப்பாடு போடணும், அது இயற்கை தானே, அதை செஞ்சால் தானே முடியும். வீட்டு வாடகை கொடுக்கணும். அப்புறம் அவன் ஆட்டுக்குட்டி கட்டி போட்டிருக்க அந்த தொழுவத்துக்கு ஐம்பதாயிரம் வாடகை, வீட்டுக்காவது ரெண்டரை லட்சம் தான் மாதம், அந்த தொழுவத்துக்கு ஐம்பதாயிரம் வாடகை கொடுக்கணும். ஆக மூணு லட்சம் கொடுக்கணும். எடப்பாடிக்காரு அளக்கணுமா அளக்கண்டாமா? அவர் இந்த அமித்ஷா போட்ட போட்டுல, யோ எங்க ஆட்சி தாமியா, ஏ பிஜேபி ஆட்சி தாமியா, ஆமாம் கூட்டணியா இருக்குமியா அதிமுக, மற்றபடிலாம் அவங்களாம் யாருமே இல்லையா, எங்க நிர்மலா சீதாராமன் தான் முதல்வரியா, அடுத்த முதல்வரியா அப்படின்னு ஒத்தே போடா போட்ட உடனே அவர் அம்மியில் வச்ச இது மாதிரி இருந்துக்கிட்டாருன்னா பொறிகடலை மாதிரி ஆகி போனார். அம்மியில் வச்ச பொறிக்கடலை மாதிரி ஆகி போனாருன்னு வச்சுக்கிடுங்களேன். ம் தொழிலாயிட்டார்ல, பொறிகடலை மாவாக தான் போயிடும். அதுக்கு வேறு மிளகா அழகா சேர்த்தா தான் தொழிலாகும், அதுக்கு வாய்ப்பு இல்லை. வெறும் பொறிக்கடலை ஆகி போனார் நம்ம தவளப்பாடியார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி போய் இவருக்கு அந்த அழ முடியும்? ம் காசு அள்ள முடியாதுல்ல. உடனே எங்கள் மொன்ன நாய்க்கு கோபம் வந்துடுச்சு. நான் தூத்துக்குடி வேற கல் இறக்கும் போராட்டத்துக்கு போகணும்னு வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது கோபம் வருமா வராதான்? தம்பிகள் ரொம்ப கவனமாக பார்க்கணும். கடைசி வரை வீடியோ பாருங்கள். சில விஷயங்கள் உள்ளே இருக்கும். நீங்கள் வெளியேயே ஏ நம்மாலேயே திட்டுறாங்க, இவன் நம்மளாலேயே திட்டுறான், அதனால கடைசி வரலாம் பார்க்கக்கூடாது. என்ன சொல்ல வரான்னு பார்த்தா அண்ணனை திட்டுறான், அண்ணனை போற்றி புகழ மாட்டேங்கான் அப்படின்னு ஆதங்கத்தில் இடையிலே ஓடிடுறிய. அது உங்களுக்கு வருத்தமான செய்தியாக தான் இருக்கும் பார்த்துன்னு. கடைசி வரை பார்த்தீங்கன்னா தான் கரை தேறுவிய. நீங்கள் நீங்கள் கரை தேறணும், கரை சேரணும் அப்படிங்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி கத்தி தொலைக்க வேண்டியிருக்குப்பா. வெறுமுட்டியாக இருக்கவனை எப்படியாவது ஒரு மண் பொம்மையாவது மாத்திரப்படாதா அப்படிங்கிற ஆசையில் பேராவலில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தெரியுதா? விளங்குதா? நோக்கி விளங்குதோ இல்லையோ? நம்ம அண்ணன் வந்து அவனுடைய அந்த குடும்பத்து கோயில்லையே குலதெய்வ கோயில்லையே அவளைத்தான் வச்சு தம்பிக்கு மொட்டை போடுறதுக்கு காது குத்தெல்லாம் மந்திரத்தை ஓதுவான். ஆனால் வெளியே வந்து என் குடும்ப கோயிலே இந்த மாதிரி பண்ணிட்டான், அது எப்படி? ஆ இந்த அரசாங்கம், ம் இந்த அரசாங்கம் இது வளத்துக்கும் காரணம் இந்த அரசாங்கம் அப்படின்ட்டு வெளியே வந்து குதிப்பான். உள்ளுக்குள்ள குடும்ப கோயிலெல்லாம் அவள் வேலையே இல்லை. அவளை வந்து நம்ம கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு அதெல்லாம் எனக்கு தனியாக வந்து ஓதுங்க அப்படின்னு கூப்பிட்டால்தான் அவள் வருவா. மற்றபடி குடும்ப கோயிலில் அந்தந்த குடும்பத்தை சேர்ந்தவன் தான் பூஜாரியாக இருப்பான். அவன் நம்ம நெத்தி தொட்டு திருநீர் வைப்பான். அவள் வந்து நம்ம நெத்தி தொடமாட்டான். எப்படி திருநீரை தூக்கி அப்படி போடுவான், நம்ம காய்ச்சி கேட்ச் பண்ணிக்கணும். அவளும் இந்து, நாமும் இந்து. தொட்டா ரூட்டு கிளியர் ஆகாது இல்லை, அது வேற இல்லை. ஆ அப்படிலாம் இருக்கலாம் தம்பி. ஆனால் நம்ம அண்ணன் முன்ன என்ன சொல்ல யாரை போய் பார்ப்பாங்க? அவன் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். எல்லோரையும் சமமாக பார்ப்பான் அப்படிமா பெப்ப சீமான்.
பின்ன சமமாக பாப்பான்னா அந்த பாப்பான் சிறுவில்லிபுத்தூர்ல ஒரு நாடார் பையன், அது ஒரு பெருசு பேசியிருக்கு, வீடியோ தான் என்கிட்ட இருக்கு, எடுத்து போனால் நம்ம வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கும். ஏற்கனவே அண்ணன் பேசின வீடியோ கட்டு ரெண்டு போட வேண்டியிருக்கு, உள்ளே போட வேண்டியிருக்கு. அதனால அந்த கட்டை போட்டோம்னா ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கும் பார்த்துக்க. அதனால அதை போடலை. அந்த கட்டு பார்க்கறதுக்கு நீ தயாராகிரு, அண்ணன் பேசியிருக்க கோல்மால் என்னன்னுலாம் தெரியும். இப்போ அந்த சிறுவில்லிபுத்தூரில் ஒரு பாப்பா சொல்லியிருப்பார், ஒரு நாடார் பையன் நடந்து வந்தான், என் தாத்தா இருக்கார் இல்லையோ, என் தாத்தா வந்து பெரிய சாஸ்திரி, அவள் காலம்க்கு வெட்டியானும் தலையறையும் அமுக்குவாக, அவர் காலை கையை பிடிச்சி விடுவாங்க. அவர் யாரு சொல்றாரு தலையாரின்னா, அந்த நேரத்தில் வந்து தலையாரியாக இருப்பவர் ஒரு சமூகத்தை சார்ந்தவர் தான். நல்லா பெரிய பெரிய மீசை வச்சுக்கிட்டு ஒரு வேல்கம்பு வச்சுக்கிட்டு தலையாரியாக இருப்பார். அது ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அந்த சமூகத்தை சார்ந்தவர் இவர் தாத்தா காலம் அமுக்குனாராம். அவங்க ஆண்ட பரம்பரைடா நாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவங்க எங்கள் காலை அமுக்குறாங்கன்ட்டு இந்த இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் நமக்கு எல்லாரும் ஒன்றுங்க, எல்லாரும் சமங்க. நம்ம அதைத்தான் பேசுவோம், அதைத்தான் வலியுறுத்துதோம், அதுதான் நம்ம கொள்கையும் சித்தாந்தமுங்க. அதிலிருந்து நம்ம விலக போகிறதில்ல. ம் அது வேறு விடயம். ஆனால் நம்ம யாரையும் புண்படுத்த நோக்கத்தில் பேசலை. ஆனால் அந்த சிறுவில்லிபுத்தூர் அந்த பாப்பார் இருக்கார்ல, பாப்பார், நம்ம பாப்பான்னா கூட அண்ணன் எல்லாரையும் சமமாக பாப்பான் அப்படின்னு சொல்லிவிடுவாப்புல. அதனால பாப்பார், ஆமாம் பாப்பார்னாலும் சமமாக பாப்பார் அப்படின்னு சொல்லிடுவாரோ, இருந்தாலும் மரியாதை நிமித்தமாக பாப்பார் அப்படின்னு சொல்லிவிடுவோம் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த பாப்பார் இருக்கார்ல, அந்த பாப்பார் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாடார் பையன் அந்த வழியாக போனானா அந்த தெருவில், உடனே அவங்க தாத்தாக்கார் என்ன பண்ணிட்டாரா, டே போய் அந்த சல்லாலையை தூக்கிட்டு வா, ஆ தூக்கிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே தூக்கியாந்து அந்த பையனை தலையீழாக கட்டி வச்சு உரி உரின்னு உரிச்சு விட்டாங்களாம். இப்பமெல்லாம் யார் ஓய் தெருவில் நடக்காம இருக்கா, எல்லாரும் நடக்கா ஓய் அப்படிங்க அந்த பாப்பார் அப்படி சொல்லார். யாரு? அண்ணன் வகையறாவைத்தான் உரி உரின்னு உரிச்சு விட்டாருங்க. இன்னொரு பாப்பார் சொல்றாரு, தூத்துக்குடியில் நான் ஒரு கூட்டத்துக்கு பேச போனேன், அங்கே ஒரு நாடார் பையன் வந்தான், சாமி நான் என் பாவத்தெல்லாம் தொலைக்கணுமே, நான் என்ன பண்ணேன்னு கேட்டான். இடம்பி நீ பாவத்தெல்லாம் கழுவுடா இடம்பி, நீ கொலை செய்ய பிறந்தவன், அடிதடிக்குன்னே வந்தவன், கெடுக்க பிறந்தவன், கூடி மாடி கெடுக்க பிறந்தவன், அதனால தம்பி உனக்கு பாவம்லாம் சந்தியாவதனம் அந்த இதெல்லாம் வந்து சொல்லப்படாது, அது எங்களுக்கு மட்டும்தான் ஆகும், நீ பிடாதுடா பிடாது, பாவம் மட்டும்தான்டா நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டே அப்படின்னு ஒரு ஒரு பாப்பார்.
அவர் வேற பேசுறார், வாய்க்கிலேயே பேசுறார். அண்ணன் இப்போ தூத்துக்குடி தான் போறாப்புல, போய் இறங்கிட்டாங்க, லேண்ட் ஆகிட்டாங்க. ஆனா பாருங்க, எச்ச இலை எடுக்க போகுது அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. அதாவது எச்ச இலை எடுக்க போகுதுன்னா எச்ச இலை எடுக்க போறதா நீங்க எதுவும் நினச்சிக்கிடக்கூடாது. எச்ச இலை எடுக்க போகுது. இலை எடுக்கன்னா அதான் ஒரு நல்ல விதமான ஒரு இதாக வச்சுக்கிடுங்க, அப்படி நினச்சிக்கிடுங்க. எச்ச இலை எடுக்க போகுது. ஆனால் எதில் போகுது தெரியுமா? வானூர்தியில தான் போகுது அளவு. அந்த கர்மாந்திரம் பிடிச்சவன் சாட்டை மாமா பைய, அது மஞ்சப்பொடி மாமா பையன் என்ன தான் தம்பிகளுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா மஞ்சப்பொடியை தேய்ச்சி வை அப்படின்னு சொன்ன பையன் இல்லை, அவன் ஒரு அரசியல்வாதி, அதுலேயும் கொள்கை குன்று, கொள்கை பரப்பு செயலாளர். ஏன்டா நாதாரி பயலுள்ள அவங்க கொள்கை இதாடா, மஞ்சப்பொடி தேய்ச்சி வை அப்படின்னு சொல்றதுதான் கொள்கையாடா? நாம கேட்க மாட்டோம். நாம ஏன் கேட்கணும்? தம்பிகளுக்கு விளங்கணும் இல்லை. விளங்குமா? விளங்குனா தான் நீ விளங்கிருவியடா. விளங்குதா இல்லையான்னு தான் தெரியலையே. நீ விளங்கினா தான் விளங்கி விட்டான், அப்போ விளங்கியிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமே. அதுக்கு வாய்ப்பு ஒன்றும் தெரியலை. சரி பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கான. அதில் பாருங்க, ஒரு அம்மணி நம்ம கண்ணி குறைவாக அங்கே எதையும் யாரும் பேசலை. அந்த அம்மா சொல்லியிருக்கு, காத்திரு பகையே வேற இருக்க வருகிறோம். ஏம்மா பகை காத்திருக்கு, நீங்கள் வேற இருக்க எப்போ வரப்போறிய? அண்ணன் கல் இறக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கார். யாரு? நம்ம முன்ன நாச்சியமா கல் இறக்க போய்கிட்டு இருக்கு. அதுவும் இது வானூர்தியில் போகுது. வானூர்தியில் யாரெல்லாம் போகிறா? இந்த மாமா பைய போகிறான், தேவேந்திரனா தெய்வேந்திரனா ஒருத்தன், அதாவது சசிகலா அம்மையார் கூடவே இருந்தவன். இப்போ சசிகலா அம்மையார் காசு கொடுத்து இவனுக்கு பாடி கட்டா நியமிச்சு விட்ருக்கு. அங்கங்கே தரகு வேலை பார்க்கறதுக்கும் ஊடா அறுப்பு வேலை செய்வதற்கும் அவனை அந்த அம்மா பயன்படுத்தி வச்சிருக்கு. அதுக்கு தான் அனுப்பி வச்சிருக்கு. அவன் முழுக்க முழுக்க தா சசிகலா அம்மையாருடைய தாசன் அந்த மனுஷன். பிறகு இன்னொருத்த அவன் பேர் என்ன, அவன் கல்லூரிலாம் வச்சுருக்கான். அவன் கல்லூரியில் நிறைய பித்தலாட்டங்கள், பெண்களுக்கு துன்புறுத்தல்லாம் நிறையா நடந்திருக்கு. அவன் பேர், அவன் அந்த புகைப்படத்தில் இருக்காங்க, அவன் பேர் வேற விடுங்க, ஹூமாயூன் இருந்துட்டு போகிறான். அவனும் இருக்கான். இன்னும் இன்னும் அவர்களுடைய தோழர்கள்லாம் இருக்காங்க. வானூர்தியில் போகிறாங்க. கல் இறக்கும் போராட்டத்தை நடத்துவதற்கு வானூர்தியில் போகிறாங்க. இப்படிப்பட்ட நம்ம அண்ணன் சீமானுக்கு எடப்பாடியார் காசு கொடுக்கலன்ட்டு என்ன பேசுறாரு பாருங்க.
யாரு? இல்ல, அந்த சாரு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இல்ல. கொடைநாட்டுல கொலை செய்தது எந்த சாரு, அதை யார் வந்து கண்டுபிடிக்கிறது? தூத்துக்குடியில துப்பாக்கி சுடுறதுக்கு உத்தரவு பிறப்பிச்ச சாரு யாரு? அந்த சாரு யாரு?
பேசுறாரா? யோ, அந்த சார் யாருங்கிறது இருக்கட்டுயா, கொடநாடு கொலை பண்ண சார் யாரு? இது நாள் வரை அண்ணன் கேட்கல, இது நாள் வரை கேட்கல. ஆனா இப்ப கேட்காரு. தூத்துக்குடி போறாருல. யோ, தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட்டு கொன்னதுக்கு உத்தரவு போட்ட சார் யாரு? சார் யாருயா? சித்தப்பா சொல்லும் சாரே, சொல்லும் சாரே, சித்தப்பா எடப்பாடி சாரே சொல்லும் சாரே, பதிமூணு பேரை சுட்டுக் கொள்வதற்கு நேற்று தான் வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். மிக காட்டமாக நேற்று வீடியோவில் பேசியிருந்தோம், பார்த்துருப்பவர்கள் தெரியும். ஆமாம், அந்த பதிமூணு பேர் கொலைக்கு அருணா ஜெகதீசன் ஆணையத்தில் அண்ணன் வாக்குமூலம் என்ன சொல்லியிருக்காருங்கிற விவரத்தையும் நம்ம தெள்ள தெளிவாக பேசியிருந்தோம். அதில் தான் தம்பி ஒருவர் கிறுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். யாருக்கு? நம்ம அண்ணனுக்கு கிறுக்கு அப்படின்னு ஒரு துவக்கு சொல்லியிருக்கார் போல. சரி, இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன். இப்போ நம்ம அண்ணன் இந்த மாதிரி பேசியிருக்காருன்னா என்ன காரணம்? நம்ம எடப்பாடி ஹார்ட்ட இருந்து என்ன வரல, வாடகை பணம் வரல சார், வாடகை பணம் வரல சார், எடப்பாடி சார்கிட்ட இருந்து வாடகை பணம் வரல சார், என்ன சார் செய்ய முடியும்? அப்போ அண்ணனு கோபமாக வர்றாதான் கொந்தளிச்சு விட்டாப்ல. சரி, அதுதான் போட்டோம். நம்ம அரசியல் ரீதியாக அண்ணன் பிஜேபி அடிவருடி அப்படின்னு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். எல்லா முறையும் சொல்லுவோம், எப்போதும் சொல்லுவோம், இப்போதும் சொல்லுவோம், எப்போதும் சொல்லுவோம். அண்ணன் அழியும் வரை சொல்லுவோம். அண்ணன் அழிஞ்சு போகணுங்கிறது நம்ம ஆசை இல்லை. அண்ணனுடைய அந்த சித்தாந்தம், மக்களுக்கு விரோதமான சித்தாந்தம் மண்ணோடு மண்ணாக மக்கி போக வேண்டும். அதுவரை நம்ம அண்ணனை வெளிச்சம் போட்டு காட்டுவோம். அண்ணன் வந்து திருவிளையாடல் புராணம், அந்த திருவிளையாடல் புராணத்தை மையமாக வச்சு திருவிளையாடலுங்க படம் வந்துருச்சு. ஐயா நம்ம செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த படம். அந்த படத்தில் வர டைலாக்கு தூக்கி வச்சுக்கிட்டு அண்ணன் பேசுகிறாரு பாருங்க.
இருக்கான், அவன் பாட்டுக்கு இருக்கான். அவை வர்றா, அவ பாட்டுக்கு ஒரு ப- பழைய சு- துணியை கட்டிக்கிட்டு அப்படியே போறான். இவ பெரிய அறிவுல பெரிய இவன் நினைச்சு போனான். இவ நம்ம தான் அறிவுக்கு பெரிய மூதாட்டின்ட்டு. அங்கே போனோடனே ஒரு மாடு மேய்ச்சிட்டு இருக்கா ஒரு பையன். என்ன பாட்டி ரொம்ப தாகமா இருக்கா? ஆமாப்பா. உனக்கு பழம் உலுக்கி போடவா? சரி போடு. உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணும்? பழத்துல கூடவாப்பா சுட்டது சுடாது இருக்கு. ஆமா பாரேன்னு போய் ஆட்டி விடுறான் நாவர் பழத்தை. சத்துன்னு கீழே விழுகுது. தரையில் விழுந்தோடனே எடுத்து கிளவி சாப்பிட போடுவோம், மண் ஊட்டிருக்கணும், ஃபூனு ஊதிட்டான். என்ன பாட்டி பழம் சூடா இருக்கு இருக்கேன்ட்டான்.
தலை சுத்திருச்சு. யாரா ஒருத்தன் நம்மளே பெரிய மண்டக்கிரமம் பிடிச்சோன்னு நினைச்சிட்டு இருந்தோம், அவ தலைக்கணத்துல இருக்க அறிவுல நம்ம தான் பெரிய ஆளுன்னு. யாரா ஒரு பையன் எப்படி நம்மளை கேவலப்படுத்திட்டானே, யாரா யாரப்பா நீ, எனக்கு தெரியல, நல்லா பாருன்றான். பார்த்தா நம்ம ஆள் நிற்கிறான், நம்ம முருக பெரும்பாட்டேன். என்ன ஒன்று ரெண்டு நினை வரிசைப்படுத்தி பாடுங்கிறான். உன் தமிழ் அள்ளி பருகத்தான் நான் வந்தேங்கிறான். அவ்வையோட தமிழ். அவனுக்கு மந்திரம் சொன்ன.
ஐயோ பாரியா, பேசுறதுக்கு அண்ணங்கிட்ட ஆ இருக்கு, உரையிலேயே உரியிலேயே உரை இருக்கு. அண்ணன் உரியில உரை இருக்கு. உரின்னா மேலே அப்படி சமையலறையில் ஒரு உரி இப்போ தொங்க போட்டிருப்பாங்க, அதில் உரை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த உரை அண்ணன்கிட்ட இருக்குது. அதை அப்பப்போ எடுத்து அண்ணன் அப்படி அப்படியே வீசி விட்டுக்கிட்டே இருப்பார். திருவிளையாடல் வசனத்தை இங்கே பேசுறார். அவ்வைக்கும் முருகப்பெருமானுக்கும் நடக்கக்கூடிய அந்த திருவிளையாடல், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு அவ்வைக்கே கல்வி கற்பித்த முருகன் எங்கள் முருகன், என் முப்பாட்டன் முருகன் முருகன் அவனுக்கு தமிழ் அமுதம் அதை பருக வந்தான் அந்த நேரம் அப்படின்னு அண்ணன் தெள்ள தெளிவாக அடிச்சு விடுதாப்புல. கூட்டத்தில் நாமளாம் டக்கு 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 டக்குடா அடி விடணும்ல. அதுக்காக அண்ணனை முதுகில் போய் அடிச்சு விடாதீங்கப்பா, கையை தட்டி விடுங்க, கையை அடிச்சு விடுங்கன்னு சொல்ல, தட்டி விடுங்க ஆ அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. தை தட்டுறது தானே வெறுமுட்டி வேலைகள், வேற என்ன? அவன் பேசுறதுலே முரண்பாடின் மொத்த உருவம் சீமான். அவன் ஒரு தற்கூரி. அவன் தற்கூரி இல்லை, அவன் பணம் சேர்க்கறதுக்கு என்ன உண்டு? கந்தனுக்கு அரோகரா, கலெக்ஷனுக்கு பிரபாகரா, கள்ளுக்கு ஊர் ஊரா போறா. யாரு? சீமா. ஊர் ஊரா அதுக்கு தான் கல் குடிக்கிறதுக்காகவே அலைதான். ஏ படிச்சுட்டு அவன் படிச்சுட்டு கம்ப்யூட்டரில் வேலை செய்ய போயிட்டான். நீ கற்காலத்துக்கு இழுக்கியடா, காலை பிடிச்சி கற்காலத்துக்கு இழுக்கியடா. அதுவும் ஒரு இனக்குழுவை, அதாவது குடியேயே ஒரு குடி, அதாவது அவன் ஜாதியை குடி என்று சொல்லுவான் மன்னனாய். அந்த குடி, அவன் சார்ந்த குடியையே கற்காலத்துக்கு இழுக்கான், காலை பிடிச்சி இழுக்கான். அவன் தப்பித்தவறி வியாபார வியாபாரம் பண்ணி முன்னேறி அவன் பிள்ளைகளை படிக்க வச்சு ஒரு ஐஏஎஸ் ஒரு ஐபிஎஸ் அப்படின்னு ஆக்கியிருக்கான். ஆக்கி அவ அந்த மாதிரி ஓரளவு நல்ல லெவலில் இருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோமே. அவனை கற்காலத்துக்கு இருக்கான். ஏ நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ஆகலாமா, அது எப்படி? ம் ம் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் நீ ஆனால் அது முறையே கிடையாது. அப்போ அப்படின்னுட்டு பின்னவாக்க கற்காலத்துக்கு இழுத்து போட்டுறணும். இப்போ ஐபிஎஸ்ஸாக இருந்த ஒருவர், டிஜிபியாக இருந்தார் ஒருத்தர், அவ அவரை வந்து நம்ம முதல்வர் வந்து என்ன பண்ணாருன்னா, டிஎன்பிஎஸ்சி தலைவராக ஆக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தார். டிஜிபி ஆகி ஒரு ஓய்வு பெற்றாருன்னு உடனே அவரை டிஎன்பிஎஸ்சி தலைவர் ஆக்கணும்னு முடிவெடுத்தார். அதுக்கு எதிராக அதிமுக நின்றுச்சு, பிஜேபி நின்றுச்சு. அவரை டிஎன்பிஎஸ்சி தலைவர் ஆக்குவதற்கு எதிராக அதிமுகவும் பிஜேபி நின்றுச்சுது. இந்த முன்னநாயி சீமா அது சம்பந்தமா அரசுக்கு ஆதரவாக ஒரு கருத்து தெரிவிச்சிருப்பாம்ப? ம், தெரிவிக்க மாட்டானே. அவன் அவன் பதவிப்பாடு, நமக்கு என்ன? எவன் கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? அவன் கல்லு குடிக்க வருவானா பாரு, நாம கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்து கலெக்ஷனை பார்ப்போம் அப்படிங்கிறதுல இவன் கண்ணும் கருத்தமாக இருக்கான். அந்த அதிகாரி பேர் உங்களுக்கே தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே டிஜிபி பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். அவருடைய டிஎன்பிஎஸ்சி தலைவராகக்கூடிய அந்த வாய்ப்பை தட்டி பறித்த அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் அதுக்கு முட்டுக்கட்டையாக எதிர்நிலை எடுத்து அவர்கள் பேசினார்கள். அதனால் அவர் அந்த பொறுப்பில் நியமிக்கப்படக்கூடியது தள்ளி வைக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து நம்ம அதாவது பொதுவாக ஒரு குடிக்கு ஏற்படக்கூடிய இழப்பு, ஒரு முன்னேற்றத்திற்கு லேசாக கைப்பிடித்து விடுவார்கள். அந்த வாய்ப்பு மறுக்கப்படுதில்லை. அவனை இவன் வந்து கைப்பிடிச்சு மேலே தூக்குதா இல்லை, காலை பிடிச்சி கீழே இழுக்கான். கற்காலத்துக்கு வா, ஏய் கற்காலத்துக்கு வாடா, கல்லு குடிப்பட்டா கற்காலத்துக்கு வாடா, ஏ நாயே மேலே ஏறாத, கற்காலத்துக்கு வா, கற்காலத்துக்கு வா, கல் குடிப்போம் கல் குடிப்போம் அப்படின்னு கீழே இருக்கான். ஏன் இவன் கல் பனை ஏறுறதுக்கு ம் எதுக்குடா வானூர்தியில் போகிற? வானூர்தியில் போகிற அளவில் வசதி படைச்ச நாயே, உன் பிள்ளைகளை அமெரிக்கன் இன்ஸ்டியூட்டில் படிக்க வச்சிருக்கிய, அந்த பிள்ளைகளை கொண்டாந்து ஏய் நம்ம பணம் ஏறணும்டா, நம்ம பரம்பரையை பணம் ஏற்ற பரம்பரை தான்டா, அமெரிக்க இன்ஸ்டியூட்டெல்லாம் ஆங்கில வழி கல்வி நமக்கு எதுக்குடா, நமக்கு தமிழ் தானடா முக்கியம். முருகன் முப்பாட்டை முறுக்கி வச்சிருக்க முப்பாட்டை அவன் வழியில நம்ம தமிழ் தானே நமக்கு முக்கியம். நாம் இந்த பனை ஏறும் ஒரு கருத்த பனையை ஏறுவோமே, ம் அதுவும் பெரிய பனையை ஏற முடிட்டாலும் வடலி பார்த்து ஏறுவோமே, நல்ல கருக்குள்ள வடலி பார்த்து ஏறுங்கடா அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் அமெரிக்கன் இன்ஸ்டியூட்டுக்கு போக விடாம கல் இறக்க கூட்டிகிட்டு வரலாம்ல, சீமான் பையனை கல் இறக்க கூப்பிட்டு வரலாம்லாடி. இப்போ இந்த அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் முன்னாள் முதல்வர், குஜராத்தினுடைய முன்னாள் முத முதல்வர், பிஜேபி முதல்வர் விஜய் ரூபானியுடைய அவரும் இறந்துட்டார். அந்த விபத்தில் இறந்து போயிட்டார். அவருடைய மகள் வந்து லண்டனில் குடியிருக்காங்க. பார்த்துக்கிடுங்க, சங்கிகள் எவ்வளவு சேப்பாக தன்னுடைய பிள்ளைகளை லண்டனில் ஏதோ குடியமர்த்திருக்கான் பார்த்தியா.
ஆனால் அவன் இங்கே கலவரத்தை தூண்டி விடுவான். இல்லை ஜெய் ஹிந்து, ஸ்ரீராமு ஸ்ரீராமு, பஜரங்க பலி, ஓம் காளி ஜெய் காளி, முருகவேல் முருகவேல் அப்படின்னுட்டு அவங்க கலவரத்தை தூண்டி விடுவான். ஆனால் அவன் பிள்ளைகளை எல்லாமே லண்டன் அமெரிக்கா அப்படின்னு செட்டிலாக பாதுகாப்பாக உட்கார வச்சிருப்பான். வெட்ட வெளிச்சமாவது இல்லை, இப்போ வெட்ட வெளிச்சமாவது இல்லை. ம் இப்படி இருக்கான். அதே மாதிரி தான் நம்ம மொன்னநாய் சீமா அவன் பையனை அமெரிக்கன் இன்ஸ்டியூட்டில் படிக்க வைக்கான். இருக்கையிலே இந்தியாவிலே உயர்ந்த இன்ஸ்டியூட் அது. இருபத்தஞ்சி லட்சம் ஆறுதான் ஆண்டுக்கு. எங்கள் அண்ணன் பேத்தியாவை ஒரு சீவா மாண்டிச்சேரின்னு ஒரு ஸ்கூலில், இங்கிலீஷ் மீடிய ஸ்கூலில் எல்கேஜி சேர்த்து விட்ருக்காங்க. ஏம்மா என்னம்மா கட்டுத்தொகை வருதுன்னு இருபத்தையாயிரம். ஏன் அம்மா எதுக்கும்மா இந்த வேலை, பேசாமல் இப்போ அரசு பள்ளியில் படிக்க வச்சானம்மா அப்படின்னு இப்போ தான் இப்போ சற்று கொஞ்சம் இரண்டு குறைய கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் போய் பேசிட்டு வரேன். கேட்டீங்களா? இப்போ மன வருத்தமாக இருக்குது. நமக்கு அடுத்த வேளை சோற்றுக்கு யாரை கேட்பது என்ற கவலை நமக்கு இருக்குங்கிறதுனால ஏன் காசை இப்படி வீண் பண்ணுதிய, இருக்குன்னு ஏன் வீண் பண்ணுதிய அப்படிங்கிற கவலையோடு தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆனால் அண்ணன் இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுக்க ஒரு பிள்ளைக்கு, ரெண்டு பிள்ளை படிக்கு பார்த்துக்க, ஆண்டுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா செலவு பண்ணதான்னா பார்த்துக்க. அவன் பிள்ளை மட்டும் படித்து முன்னேறி அப்படியே ஹைடெக்காக போயிடணும். ஆனால் உன் பிள்ளையும் என் பிள்ளையும் அவன் பிள்ளையும் இவன் பிள்ளையும் கல் இறக்கணும், கல்லை குடிக்கணும், மல்லாந்து பணத்தூரில் படுத்து கிடக்கணும். ஆமாம், பாம்பு கிம்பு வந்து கவிச்சு போச்சுன்னு வச்சுக்க, உடனே என்ன பண்ண, ஆ பாம்பு கடிச்சிச்சே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆமாம் அப்படியா கடிச்சிச்சா அப்படின்னு சொல்லி குளிர்ந்த நீரில் கையை விட்டுறணும். உடனே மருத்துவ குணமாகி எல்லாம் குணமாயிரும், சுகமாயிரும், அப்படியே போய் சேர்ந்துடலாம். அது ஏற்கனவே பனங்காடு பூரா பனங்காட்டில் தான் இருக்கும்னு வச்சுக்குவேன், அப்படியே அங்கேயே வெட்டி மூடிட்டு வந்துடுவாங்க. இதுதான் இந்த மாங்காய் ம மாங்கான்னா அவன் அன்புமணி ஐயாவை குறிச்சிடக்கூடாது, அந்த ஆளை நம்ம சொல்லலை, இந்த மாங்காய் மடையன் சீமானத்தான் சொல்லுதோம். கந்தனுக்கு அரோகரா, கலெக்ஷனுக்கு பிரபாகரா, இப்படித்தான் இவன் போக்கு இருக்கு. இப்போ ஊர் ஊரா கல்லுக்கு ஊர் ஊரா அலைதான் சீமா. இதை நாம் உங்கள்கிட்ட உங்ககிட்ட சொல்லிவிட்டாங்க. மக்கள் விழிப்பாக இருக்காங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தம்பிகள் விழிச்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் தொடர்ந்து பேசணும் தம்பிகளா.